ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க மரவள்ளி கிழங்கு நல்லா சாஃப்டாக வேக வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், நான் எப்பயுமே தோலை உரிச்சிருவேன்.
சொன்னங்களே, ஊர்லேருந்து வந்திருந்தாங்க கெஸ்ட்டு ஒருத்தர் வந்திருந்தாங்க.
அந்த ஒரு சிலர் வந்து தோலோடவே வேக வைப்பாங்க.
அவங்க கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. கிழங்கு நல்லா பாருங்க, நல்லா வெள்ளையாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். கிழங்கு வேக வச்சாலும் நல்லா சூப்பராக வெந்திருக்கும். அதுக்காக தான் உங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன் நான். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வாங்குற கிழங்குங்களாம் அவ்வளோ சீக்கிரம் வேகாது இல்லைங்களா? இது பாருங்கள், வெந்து நல்லா வெடிச்சிருக்கும் பாருங்கள். பார்க்கும்போதே அந்த பச்சை நரம்பெல்லாம் எதுவும் ஓடலை பாருங்களேன். அப்படியே நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. நான் மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டேன். உரிச்சிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இதை இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு சாதாரணமாக கிராமத்தில் இப்படி தான் வேக வைப்போம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், ஈஸி தான். குக்கரில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். எல்லா கிழங்கையும் நான் கழுவிட்டு க்ளீனாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம அப்படியே கழுவிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா அது வேறு நம்ம வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். சாப்பிடும்போது அதை உரிச்சிட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அதனால் தண்ணி மொண்டு ஊற்றிக்கலாம். அந்த கிழங்கு முக்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வந்து சாஃப்டாக வெந்து வரும். அதனால் பாருங்க, ம் இப்போ வந்து இந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு வந்து இப்போ வந்து இவ்வளோ உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கினா போதும். சேர்த்துட்டு இப்போது இதை மூடி போட்டு விட்டுறலாம். ரெண்டு ரெண்டு விசில் விட்டுறலாம். விட்டுட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு கிராமத்து கிழங்கு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம ரெண்டு விசில் விட்டுட்டு எடுத்துடலாங்க. கேஸ் லீக் பண்ணிட்டு ரெண்டு விசில் வந்ததும் நான் ஆஃப் பண்ணிட்டேன் குக்கரு. கேஸ் லீக் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது நல்லா அருமையாக பூ போல் வெந்திருக்குது. வெடிச்சிருக்குது பாருங்கள் கிழங்கு அப்படியே. இப்போ வந்து நம்ம உரிக்காமல் வேக வச்சோம்னா அதை தோல் உரிச்சிட்டு இருக்கணும் சாப்பிடும்போது. இது போல் வேக வச்சா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு அப்படியே எடுத்து சாப்பிட கொடுத்துடலாம். இதை வந்து கட் பண்ணி நம்ம புட்டு மாதிரி தாளிக்கவும் செய்யலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கவும் செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். தாளிச்சியும் காரமாக சாப்பிட்லாம். காரசாரமாக சாப்பிட்ணும் அப்படின்னா.
காரசாரமாக சாப்பிட்ணுன்னா அது போல் செய்யலாம். நாங்கள் வந்து அப்படியே தான் சாப்பிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்திருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். நான் குளிச்சுட்டு வந்த உடனே அதை எடுக்கலாம் அப்படின்னு பசங்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி எடுத்தேன். பார்த்த உடனே வெந்திருக்கு நல்லா சூப்பராக அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். குளிச்சுட்டு வந்து உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் பாருங்கள், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் சொந்தங்களே.